அடிக்கடி இந்த வார்த்தையை நான் கேட்டிருக்கேங்க, புரிந்து கொண்டால் இங்கே அனைத்தும் அழகே. அது உண்மைதாங்க. என்னன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒய்ஃபு அவர் கண்ட்ரோலில் இருக்கணும், அவர் சொல் பேச்சு மட்டும் தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓவராக கண்ட்ரோலாக இருந்திருக்காரு. அவருடைய கண்ட்ரோலே அவருடைய ஒய்ஃபை இழக்கிறதுக்கு காரணமாக இருந்துருச்சு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிறேன், பெண்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நமக்கு பிடிச்சவங்க எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதுக்கு அவசியமும் இல்லை. அவங்களுக்கும் சில விஷயத்துலையும் சில நேரத்துலையும் ஃப்ரீடம் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் அவங்கள புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்கள காயப்படுத்தி அன்புங்கிற பேரில் அடிமைப்படுத்தக்கூடாது. நமக்கு எப்படி சில விஷயத்தில் நேசிக்கவும் வெறுக்கவும் உரிமை இருக்கோ, அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் உரிமை இருக்குது. அதனால் யாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைஃப் லைஃபாக இருக்காது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா லைஃப் சூப்பராக போகும். புரிதல் இல்லாத வாழ்க்கை நரகத்துக்கு சமம். அதுக்கு தாங்க அப்பயே சொன்னேன், புரிந்து கொண்டால் இங்கு அனைத்தும் அழகே. இவ்வளோதாங்க.